வணக்கம், Thangam sareesக்கு நான் உங்களை welcome பண்ணுறேன். ரொம்பவே ஒரு சூப்பரான டிஷ்யூ சாரீ கலெக்ஷன் தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது. நல்ல ஒரு டார்க் ஃபவுண்டேஷன் கலர்னு சொல்லலாம். அதுக்கு உங்களுக்கு ஸ்கை ப்ளூ கலரில் பார்டர் வந்திருக்குங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்கள் எந்த ஸ்கின் டோனில் இருந்தாலும் வேர் பண்ணிக்கலாம். ரொம்ப லைட் வெயிட்டான ஒரு சாரீ கலெக்ஷன். ரொம்ப லைட் வெயிட்டுங்க. இப்படி மடிச்சுக்கலாம், அந்த அளவுக்கு ரொம்ப லைட் வெயிட்டான ஒரு சாரீ கலெக்ஷன். ஸோ ரொம்ப ஒரு சிம்பிளாக, ரொம்ப எலகண்ட்டாக, ரொம்ப சூப்பராக இருக்கணும்னா நீங்கள் தாராளமாக இந்த சாரீ வேர் பண்ணலாம். ஃப்ளீட்டும் நீங்கள் போட்டிங்கன்னா அப்படியே நிற்குங்க. அந்தளவுக்கு ரொம்ப ஒரு சூப்பரான சாரீ கலெக்ஷன். சாரீ ஃபுல்லாகவே இந்த மாதிரி மல்டி கலரில் உங்களுக்கு லீஃப் டிசைன் மாதிரி கொடுத்துருப்பாங்க. ரொம்ப அழகாக இருக்கும். ரொம்ப ஷைனிங்காகவும் இருக்கக்கூடிய ஒரு சாரீ கலெக்ஷன். டபுள் சைட் பார்ட்ரு, நல்ல ஒரு டார்க் சில்வர் ஜரியில் உங்களுக்கு ஸ்கை ப்ளூ கலரில் பார்ட்ரு கொடுத்துருப்பாங்க. ரெண்டு சைடும் ஈக்குவலான பார்ட்ரு தான். இந்த ஒரு சாரீ மட்டும் நான் ஓப்பன் பண்ணி உங்களுக்கு எப்படி இருக்குன்னு காமிக்கிறேன். மற்றதெல்லாம் கலர்ஸ் மட்டும் பார்த்துக்கலாம். ஒவ்வொரு கலர்லேயும் 5 பீசஸ் இப்போதைக்கு அவைலபிளாக இருக்குது. ஸோ யாருக்கு வேணுமோ டக் டக்குன்னு கீழே தர வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணிவிட்டு வாங்கிக்கலாம். ஓகே, சாரீ ஃபுல்லாகவே உங்களுக்கு இந்த மாதிரி தாங்க இருக்கும். ப்ளைனாக இருக்கும். உங்களுக்கு நல்ல ஒரு ஷைனிங்காகவும் இருக்கும். இதே மாதிரி நெட்டுக்கு உங்களுக்கு இதாக லீஃப் டிசைனாக வந்திருக்கும். ரொம்பவே ஒரு சூப்பரான டபுள் சைட் பார்டர் கொண்ட ரொம்ப அழகான ஒரு சாரீ கலெக்ஷன். நான் ரொம்ப சிம்பிளாக தாங்க வேர் பண்ணுவேன். ஆனால் பார்க்குறதுக்கு சூப்பராக இருக்கும்னா நீங்கள் தாராளமாக இந்த சாரீ வாங்கிக்கலாம். இது இதுக்கு வரக்கூடிய பல்லு. ரொம்ப ஒரு சூப்பரான அழகான ஒரு பல்லு. அண்ட் ப்ளவுஸ் பார்த்துட்டிங்கன்னா இதான் 1000 புட்டாஸ் ப்ளவுஸ் மாதிரி கொடுத்துருப்பாங்க உங்களுக்கு. சில்வர் ஜரியில் இந்த மாதிரி புட்டாஸ் புட்டாஸாக வந்திருக்கும். இதான் ப்ளவுஸ். அண்ட் this is பல்லு. ரொம்ப ஒரு சூப்பரான ஒரு சாரீ கலெக்ஷன். நீட் அண்ட் சூப்பராக வேர் பண்ணோம் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் தாராளமாக இந்த சாரியை வந்து நீங்கள் வந்து புக் பண்ணிக்கலாம். சாரியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் 750 ரூபாய் மட்டும்தான். தமிழ்நாட்டுக்குள்ள நம்ம ஃப்ரீ ஷிப்பிங்கில் தான் கொடுக்க போகிறோம். அதர் ஸ்டேட்டாக இருந்தால் எக்ஸ்ட்ரா ஒரு 40 ரூபாய் நீங்கள் பே பண்ணி வாங்கிக்கிற மாதிரி இருக்கும். ஒவ்வொரு கலர்லேயும் இப்போதைக்கு 5 பீசஸ் அவைலபிளாக இருக்குது. ஸோ யாருக்கு வேணுமோ டக் டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. வாங்க நெக்ஸ்ட் கலர்லாம் பார்க்கலாம் வரிசையாக. நெக்ஸ்ட் நீங்கள் பார்க்குறது வந்து ஸ்கை ப்ளூ வித் உங்களுக்கு இது வந்து டார்க் ஹனி கலருங்க. டார்க் ஹனி கலரில் இருக்கும். தெரியுதுங்களா உங்களுக்கு கீழே? ரொம்ப சூப்பரான ஒரு சாரீ. சேம் கலர் தான், சேம் இதே மாடல் தான் உங்களுக்கு. மல்டி கலரில் இந்த மாதிரி லீஃப் டிசைன் மாதிரி கொடுத்துருப்பாங்க. ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள். நீங்கள் எந்த ஸ்கின் டோனாக இருந்தாலும் வேர் பண்ணுறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். டார்க் ஹனி கலருங்க இது. அதில் உங்களுக்கு பார்டர் அண்ட் பல்லு ப்ளவுஸ் வந்துடும். ரொம்ப சூப்பராக இருக்குது. 1000 புட்டாஸ் ப்ளவுஸ் தான். சேம் அதே மாடல் தான். உங்களுக்கு எந்த சாரீ வேணுமோ அழகாக டிக் மார்க் போட்டு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்புங்க. இல்லைனா அண்ட் நெக்ஸ்ட் பார்க்குறது லெமன் எல்லோ வித் உங்களுக்கு அழகான பீச் கலர். சூப்பராக இருக்குது சாரி. சீரியஸாக சொல்லிடுறேன், மிஸ் பண்ணவே பண்ணாதீங்க. ரொம்ப அழகான ஒரு சாரி கலெக்ஷன், ரொம்ப சூப்பராக இருக்குது பாருங்கள். லைட் லெமன் எல்லோங்க. உங்களுக்கு அடிக்கிற வர மாதிரிலாம் இருக்காது. ரொம்ப லைட் லெமன் எல்லோ தான். ரொம்ப ஒரு சூப்பரான கலர். அண்ட் லாஸ்ட் பிஸ்தா க்ரீன் கலருக்கு உங்களுக்கு வந்து அழகான ஒரு என்ன கலர் இது? Lavender colour. ரொம்ப ஒரு சூப்பராக, நான் எதுவும் கலர் தப்பாக சொல்லியிருந்தால் சொல்லிவிடுங்க. ஏன்னா எனக்கு வந்து கலர் வந்து சரியாக வந்து தெரியாது. ஸோ வீடியோவில் கலர் கரெக்டாக இருக்குது. இதுதான் கலர். ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள் சாரி. சூப்பரான சாரீ கலெக்ஷன். உங்களுக்கு எந்த மாதிரி சாரீ வேணுங்கிறத டக் டக்குன்னு உடனே புக் பண்ணிக்கோங்க. ரொம்ப ஒரு சூப்பரான சாரீ. ஃபர்ஸ்ட் நம்ம காமிச்சது ஃபவுண்டேஷன் கலர். ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள். ஒவ்வொரு சாரியுமே ரொம்ப அழகாக இருக்குது. எல்லா சாரியிலுமே 5 பீசஸ் இப்போதைக்கு அவைலபிளாக இருக்குது. ஸோ டக் டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. Okay, see, bye.